அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த வெட்னெக்ஸுங்கிற மருந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மருந்து என்னதுக்கு யூஸ் ஆகுதுன்னா, கோழி வந்து கருக்கூடாமல் இருக்குது அப்படிங்கிற இதுக்கு வந்து இது வந்து இந்த மருந்து வந்து நல்லா கேட்குது, நல்லா யூஸ் ஆகுது, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போ ஒரு கோழி, ஒரு வயசான கோழி, ஒரு 3 வயசு ஆகுது நம்ம கோழி இப்போ முட்டை விடுது கரு கூடமனுக்கு அப்படின்னு சொல்லி இது பண்ணோம்னா, நினச்சோம்னா இந்த மருந்து வாங்கி கொடுத்தோம்னா நல்லா குணமாகுது. டெய்லி ஒரு எம்எல் ஊற்றிக்கிட்டே ரெகுலராக ஊற்றிக்கிட்டே இருந்தோம்னா ஒரு 20 நாள், 30, ஒரு 20 நாள் ஊற்றினாலே ஆட்டோமேட்டிக்காக முட்டை அடுத்த டைம் விட்றப்ப வந்து நல்லா கரு கூடிடுது. இந்த நம்ம இப்போ பார்த்துக்கிருக்கிற கோழி வந்து 3 வயசு கோழி. நல்ல 2 டைம் முட்டை விட்டுச்சு. முட்டை விட்டு கரு கூடவே இல்லை. ஒரு முட்டை 10 முட்டை 11 முட்டை விட்டு ஒரு குஞ்சு கூட பொரிக்கவே இல்லை. நம்ம இந்த மருந்தை யூஸ் பண்ணதுக்கப்புறமா 7 முட்டை விட்டு 6 குஞ்சு பொரிச்சிருக்குது. நல்லா கரு கூடுது, நல்லா இருக்குது. இது வந்து கால்சியம் டானிக்கு தான். கால்சியம் மற்ற எந்த சத்து குறைவுனாலும் இந்த டானிக்கு ஊற்றுறது மூலமாக சரியாகுது. நல்ல ரிசல்ட் இருக்குது. யூஸ் பண்ணி பார்க்கலாம். பெரும்பாலும் கோழி வந்து நம்ம முட்டை விடாமல் இருக்கிறது காரணம் சத்து குறைவு தான். மேக்ஸிமம் சத்து குறைவுனால தான் முட்டை விடாமல் இருக்கிறது, கரு கூடாமல் இருக்கிறது. இந்த டானிக்கு இந்த இதில் வந்து எல்லா விதமான சத்தும் வந்து இருக்குது. அதனால் இந்த டானிக்கு நம்ம இந்த சிரப்பு ஊற்றுறதுனால நல்லா முட்டை விட்ற இது முட்டையோட இதுவும் அதிகமாகுது. இப்போ 7 முட்டை விட்ற கோழி வந்து 10 முட்டையும் விடுது. குஞ்சு பொரிக்கிறதும் நல்லா நல்லா ரிசல்ட் ஆகுது. இந்த கோழியில் உள்ள 3 குஞ்சு ப்ளஸ் அந்த கோழி, அந்த பெரிய கோழியில் உள்ள 3 குஞ்சு எதுவுமே அந்த பெரிய கோழி பொரிச்சது தான். இது வந்து நாட்டுக்கோழி. அதில் உள்ள குஞ்சை வந்து இதில் வந்து சேர்த்து விட்ருக்குறேன். நல்லா 7 முட்டை விட்டதில் வந்து 6 குஞ்சு ஆகிருக்குது. எல்லாமே அந்த பெரிய கோழி பொரிச்சது தான். அந்த கோழி வந்து 2 வயசாகியும் முட்டை விடாமல் இருந்துச்சு. நம்ம கோழி வந்து முட்டை விட்டு கரு கூடாமல் இருந்துச்சு. இந்த மருந்தை ஊற்றுனதுக்கப்புறம் தான் சரியாயிருக்கு. நல்ல ரிசல்ட் இருக்குது. இந்த மருந்து வந்து எப்படி வாங்கலாம் அப்படின்னா, நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் போய் பார்த்தாலே இருக்குது. இது நான் வாங்குறப்ப வந்து 245 ரூபா இருந்துச்சு. இப்போ வந்து ஆஃபரில் 170 ரூபா தான் போட்டிருக்காங்க ஃப்ளிப்கார்ட்டில். ஃப்ளிப்கார்ட்டில் போய் நம்ம இந்த மருந்து பேர் அடித்தாலே வந்துடும். இந்த டானிக் பேர் அடித்தாலே வந்துடும். இது வந்து கால்சியம் டானிக்கு தான். இந்த மருந்து வந்து வெறும் 170 ரூபா தான். 170 ரூபாயில் இந்த பிரச்சனை எல்லாமே தீர்ந்துடும். நிறையா நிறையா கோழி வந்து முட்டை விடும், கரு கூடாது. இந்த பிரச்சனை வந்து நிறையா பேர்த்துக்கு இருக்குது. இந்த பிரச்சனை உள்ளவங்களாம் இந்த மருந்து, இந்த சிரப்பு வாங்கி யூஸ் பண்ணி பயன்பெறுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த